யோ, உன் வசதி யாருக்கே வேணும்? அப்பத்துல இருந்து வசதியா இருக்கேன், வசதியா இருக்கேன்.
பாரு, எங்க அப்பா என்ன தெரியுமா சொல், எங்க பாரு,
என்ன பாக்கெட்? யோ, பாக்கெட்ல ஒரு ஐநூறு நோட்டா வச்சு.
இத்தனை வருஷத்துல என்னை பத்தி சொல்லுங்க.
மணி நல்ல டைப்பு, நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படிலாம் கிடையாது.
நான் நல்லவன் கிடையாதுங்க.
அது வந்து ப பழகுனவங்களுக்கு தான் மணியை பற்றி தெரியும், பழகாதவங்களுக்கு மணியை பற்றி தெரியாது.
இல்லைங்க.
மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டைப்பு. ஒரு பழகுனா உண்மையாக இருந்தால் உண்மையாக இருப்பாங்க.
ஆ நண்பர்களே வணக்கம். நான் தான் மீண்டும் மீண்டும் உங்கள் சேலமணி. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு நெருங்கிய ஒரு நாலு வருஷ ஒரு நட்பு, ஒரு இதுவரையில எங்களுக்குள்ள சண்டை கிண்டை எதுவுமே வந்தது கிடையாது. ஒரு நாலு வருஷத்து ஃப்ரெண்டு அவங்கள உங்களுக்கு காமிக்க போகிறோம் பாருங்க. ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட போயிட்டு வம்பு இழுத்து சேட்டை பண்ணி லவ்வு கிவ்வுன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரச்சனை பண்ணேன். ஆனால் நாலு வருஷத்துக்கு அப்புறம் என்கிட்ட வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி பேசிட்டாங்க. அவங்கள கூப்பிட போகிறேன். இங்கே வாங்க வாங்க வாங்க. ஹாய்
ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
கல்பனா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க மணி?
நல்லா இருக்கேன் கல்பனா.
ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணி.
நாலு வருஷம் இருக்குல்ல?
ம் ஆமா.
ஐயோ, நாலு வருஷம் போனதே தெரியலையே கல்பனா.
ம் எனக்கும் தான்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
இத்தனை நாளா வந்து பாத்தீங்கன்னா நான் எதுவுமே பண்ண கிடையாது.
ம்
ஃபோன் நம்பரை மாத்திட்டு போயிட்டாங்க. அதுவும் இல்லாத வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயும் பிளாக் பண்ணிட்டு பிளாக் பண்ணி விட்டு போயிட்டீங்க. இதெல்லாம் அநியாயமா தெரியல உங்களுக்கு?
ஆமா, எங்க வீட்டுக்காருக்கு பிடிக்கல எல்லாரும், அதனால பிளாக் பண்ணிட்டேன் மணி, வேற ஒண்ணும் இல்லை.
வீட்டுக்காரர் ஓகே, பிரச்சனை கிடையாது. ஆனா இருந்தாலும் வந்து ஒரு பழகுன ஒரு நாலு வருஷத்து நட்பை வந்து ம்
அதனால இப்ப பாத்துட்டோம்ல உங்களை, அப்புறம் என்ன இனிமே கண்டினியூ பண்ணிக்கலாம்.
கண்டினியூவா. ஆ முக்கியமான விஷயம் நண்பர்களே, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து என்னோட சேனலுக்கு இவங்க தான் விஜேவாக போட போகிறாங்க.
ம் ம்
இனிமேல் இவங்க தான் வர போகிறாங்க, என் சேனலில் வந்து நடிக்க போகிறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
என் சே
இனிமே பாருங்க, எங்க வீடியோ ரெகுலரா வரும்.
ஆ என் என் சேனலு உங்களுக்கு வந்து விஜேவா நடிக்க விருப்பமா?
ஆ ஓகே தான், ரொம்ப சந்தோஷம்தான்.
சந்தோஷமா சொல்லுங்க. ஆ ஓகே. சென்னையெல்லாம் உங்கள் ஊரில் வந்து ரொம்ப வெயில் அடிக்குது, எப்படி தாங்குறீங்க?
ஆமா, என்னாலே முடியல மணி. அங்க எப்படி இருக்கு சேலத்துல?
முடியல. சேலத்தில் அதை விட இங்கே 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 எப்படி இருக்குது அதே மாதிரி தான் அங்கேயும் இருக்குது.
Okay okay okay.
மக்களே உங்க பக்கம் வாங்க, அப்போ அப்போ தானே பேச முடியும்.
ம் ம் ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அப்புறம் உங்க இருங்க இருங்க, அதுதான் முன்னாடியே சொல்லிட்டீங்கல்ல.
சாப்பிட்டீங்களா? ம் ம்
இப்போ உங்கள் லைஃப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு இந்த நாலு வருஷத்தில்?
எங்க லைஃப் ஹாப்பியா போயிட்டு இருக்கு.
ஹாப்பியாக போயிட்டுருக்கா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
ஆ ஏன் இத்தனை வருஷத்தில் என்னை பற்றி சொல்லுங்கள்.
ம் மணி நல்ல டைப்பு, நல்ல ஒரு ஃப்ரெண்டு அப்படிலாம் கிடையாது.
நான் நல்லவன் கிடையாதுங்க.
அது வந்து ப பழகுனவங்களுக்கு தான் மணியை பற்றி தெரியும், பழகாதவங்களுக்கு மணியை பற்றி தெரியாது.
இல்லைங்க.
மணியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டைப்பு. ஒரு பழகுனா உண்மையாக இருந்தால் உண்மையாக இருப்பாங்க, உண்மையாக இல்லைன்னா அவங்க அவங்களோட இதை பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஏங்க நான் அவ்வளோ நல்லவனா?
ஆ எனக்கு நல்லவங்க, மற்றவங்களுக்கு எப்படின்னு எனக்கு தெரியல மணி.
ஆ ஆ
இது வரைக்கும் நீங்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணதில்லை. நாலு பேர் நல்லா இருக்கணும் தானே நீங்கள் நினைக்கிறீங்க.
ஆ நினைக்கிறது உண்மைதான். ஆனால் நம்மள யாரும் வந்து நல்லா நினைக்க நினைக்கணும் யாருமே பண்ணுறது இல்லையே. ஆ ஆமால, இதுக்கு ஒரு தத்துவம் வச்சிருக்கேன்.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க மணி. அது சுச்சுவேஷன் வரும்போது மாறுவாங்க, அப்படிதான்.
அஞ்சு விரலும் ஒன்னா வேற அது நீங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன்.
ஒரே மாதிரி இருக்காது.
ஓகே நண்பர்களே, பார்த்தீங்கன்னா கல்பனா ஒரு நம்ம நல்ல ஒரு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பாருங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
பாய்
அவங்கள மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இவங்க தான் இனிமேல் நம்ம சேனலுக்கு விஜயாவை நடிக்க போகிறாங்க. ரொம்ப சந்தோஷம், ஹாப்பியாக இருக்குது நண்பர்களே. பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஓகே நண்பர்களே, பார்ப்போம்.